ஒவ்வொரு நகையிலும் தரம். GS jewellers, தங்கம், வைரம், வெள்ளி. ஆலங்குளம் தென்காசி மெயின் ரோடு, ஆலங்குளம். நடிகர் ராமராஜன் நடிப்பில் சாமானியன் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் 125வது நாளை நோக்கி வெற்றி நடை போடுகிறது. TPV multiplex, Alangulam. மருதம்புத்தூர் ஸ்ரீமன் ராமசாமி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழா திருவிளக்கு பூஜை கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மருதம்புத்தூர் இந்து நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீமன் ராமசாமி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழா கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதி கால்நாட்டு விழாவுடன் கோலாகலமாக தொடங்கியது. மூன்றாவது நாள் நிகழ்வாக நேற்று 13ஆம் தேதி இரவு திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜை நிறைவடைந்ததும் திருவிளக்கு பூஜை தொடங்கியது. மருதம்புத்தூர் ஊராட்சித் தலைவர் பூசத்துறை திருவிளக்கு பூஜையை தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் நோய் நொடியின்றி அனைவரும் நலமுடன் வாழவும் பெண்கள் அம்மனை வேண்டி திருவிளக்கு பூஜையில் பக்தியுடன் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை மருதம்புத்தூர் ஸ்ரீமன் ராமசாமி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் நிர்வாகத்தினர், இளைஞர்கள், கிராம மக்கள் செய்திருந்தனர். மருதம்புத்தூர் ஸ்ரீமன் ராமசாமி ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜை கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
ஏற்றின திருவிளக்கு பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய வாழ்த்துக்களை தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா. அம்மா அல்லும் பகலும் என் இதுவே இன்பம் இதுவே. இல்லம் தன்னில் விளக்கினையே என்றும் ஏற்றி தொழுதிடவே பல்வித நன்மை பெற்றிடலாம். பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங்கா பொருளும் துலங்கிடுமே. விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோம். இப்ப எல்லா நதியும் சிந்து, காவேரி, ஜலஸ்மி, சந்நிதிம் குரு. இப்ப எல்லாரும் கொஞ்சம் கையில எடுத்து தீபத்தை பண்ணிக்கோங்க.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை. ஓம் தைரியலட்சுமியை நமக. ஓம் வீரலட்சுமியை நமக. ஓம் விஜயலட்சுமியை நமக. ஓம் வித்யாலட்சுமியை நமக. ஓம் ஜெயலட்சுமியை நமக. ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் கஜலட்சுமியை நமக. ஓம் காமவல்லியை நமக. ஓம் காமாட்சி சுந்தரியை நமக. ஓம் சுப்பலட்சுமியை நமக. ஓம் ராஜலட்சுமியை நமக. ஓம் கிரகலட்சுமியை நமக. ஓம் சித்தலட்சுமியை நமக. ஓம் சீதாலட்சுமியை நமக. ஓம் திரிபுர சுந்தரியை நமக. ஓம் சர்வமங்கள காரண்யை நமக. ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக. ஓம் சௌபாகிய லட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் சந்தான லட்சுமியை நமக. ஓம் ஆனந்த சொரூபிணியை நமக. ஓம் அகிலாண்ட நாயகியை நமக. இரண்மயாய் நமக. ஓம் வசிதாயை நமக. ஓம் வசிதாரண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் அனுகிரக பிரதாயை நமக. ஓம் அனகாயை நமக. அசோகாயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் நாரண்யை நமக. ஓம் மாங்கல்யை நமக. ஓம் கிருஷ்ணாயை நமக. ஓம் ஸ்ரீயை நாசின்யை நமக. ஓம் வியாதி நாசின்யை நமக. ஓம் தாரித்ரிய நாசின்யை நமக. ஓம் பய நாசின்யை நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் ஆரோக்கியதாயை நமக. ஓம் சரஸ்வதியை நமக. ஓம் மகாமாயை நமக. ஓம் புஷ்பதந்தாய நமக. ஓம் ஞானமுத்ராய நமக. ஓம் ராமாய நமக. ஓம் திரிகுணாய நமக. ஓம் அம்பிகாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் கோமத்யாய நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் ஓம் நிர்மலாய. ஓம் சர்வமங்கள சமர்ப்பணம் பண்ணுங்க.